ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to SGN TALKS. இன்னைக்கு siragadikka aasaiயில் கப்புள்ஸ்குள்ள ஒரே டிஸ்கஷன் தாங்க. அது மட்டும் இல்லாமல் மனோஜ் வேறு சர்ப்ரைஸாக ரோகிணிக்கு கிஃப்ட்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. சரி வாங்க, இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். மனோஜும் ரோகிணியும் பேசிட்டு இருக்காங்க. மனோஜ் ரோகிணியை பயங்கரமாக புகழ்றாரு. என்ன சொல்கிறாருன்னா, நீ தான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட்டு, ஒன்னால் தான் நான் பிஸ்னஸ் மேனாக இருக்கேன் அப்படிலாம் சொல்கிறாரு. அதுக்கு ரோகிணி சொல்கிறாங்க, நீ உன்னோட அப்பாவோட காசில் தானே ஆரம்பிச்ச அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் எங்கள் அப்பாவோட காசாக இருந்தாலும் உன்னோட திறமையினால தான் ஜீவாட்ட தான் அந்த பணத்தை வாங்க முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் கல்யாணத்துக்கு முன்னாடி லிவிங்கில் இருந்திருக்கேன், நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், இது எல்லாத்தையும் மன்னிச்சு நான் ஏற்றுக்கிட்ட பார்த்தியா, அதுவே ரொம்ப பெரிய விஷயம் தெரியுமா, நீ தான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட் தெரியுமா அப்படின்னு பேசுகிறாரு. அப்புறமேட்டுக்கு அவர் ஒன்று சொல்கிறாரு, ஆனால் அந்த ஜட்ஜை ஏன் எப்படி சொன்னாங்க, நம்ம ரெண்டு பேரும் சண்டையே போட்டுக்கிறது இல்லை, ஆனால் சண்டை போட்டுக்காமல் இருந்தோம்னா நீ இதை என்கிட்ட மறைக்கிற மாதிரியும் நான் எதுவும் உன்கிட்ட மறைக்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. நான் எதுவுமே உன்கிட்ட மறைச்சது கிடையாது, நீ என்கிட்ட எதுவும் மறைக்கல, ஆனால் ஏன் அவங்க அப்படி சொல்கிறாங்க, சரி விடு அவங்க எப்படியோ சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக அவரும் மூவ் ஆன் பண்ணி போயிடுறாரு. ஆனால் ரோகிணிக்கு மனசு உறுத்துது, அச்சச்சோ எவ்வளோ பெரிய விஷயம் மறைச்சிருக்கோம் அப்படின்னு நினச்சி யோசிக்கிறாங்க. கொஞ்சம் கில்ட்டியாமே ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் வெளியில் காட்டிக்கவே இல்லை. அடுத்து ஸ்ருதியும் ரவியும் டிஸ்கஷன் பண்ணுறாங்க. அவங்க எப்போ போல் சண்டை போட்டுக்கிறாங்க. அப்புறம் ரவி வேறு வழியே இல்லாமல் அமைதியாக படுத்துறேன்னு சொல்லிட்டு படுத்துட்டாரு. என்ன நடந்துச்சுன்னா, பேசாமல் அந்த காம்படிஷன் போகாமே இருந்திருக்கலாம்ல அப்படின்னு ரவி சொல்கிறாரு. அதுக்கு ஸ்ருதி வந்து ஏன் இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ரவி வந்து இப்போ அண்ணாவும் அண்ணியும் பார்த்தியா எவ்வளோ சூப்பராக ஆன்சர் பண்ணாங்க, நம்மளால் அப்படி ஆன்சர் பண்ண முடியலையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு ஸ்ருதி வந்து ரவியை குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நீ தான் வந்து சரியாக ஆன்சர் பண்ணவே இல்லை, நம்ம நிறைய விஷயங்கள் முன்னாடி டிஸ்கஸ் பண்ணி வச்சுருந்தோம், ஆனால் எல்லாத்தையும் நீ மறந்துட்ட. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நான் குழந்தை பெற்றுக்க வேணாம்னு நினச்சேன், வாடகை தாய்மொழியாக குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன்ல, ஆனால் நீ வந்து அங்கே என்ன பண்ண, 3 குழந்தை பெற்றுக்கணும்னு சொல்லிட்ட. நானும் உனக்கு குழந்தை பெற்று போகிற மிஷினா, கொஞ்சம் கூட என் ஃபீலிங்ஸ் புரிஞ்சிக்கவே இல்லை நீ அப்படின்ற மாதிரி பேசி கத்துறாங்க. அதுக்கு ரவி வந்து தெரியாமல் சொல்லிட்டேன், எனக்கு குழந்தையே வேண்டாம் போதுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு ஸ்ருதி வந்து அது எப்படி நீ சொல்லலாம், நீ எப்படி வேண்டான்னு சொல்லலாம், எனக்கு குழந்தை வேணுதான் அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. ரவி வேறு வழியே இல்லாமல் அம்மா தாயே எதுவும் பேச விரும்பல, நான் பேசாம படுத்து தூங்குறேன்னு சொல்லிட்டு அவர் படுத்து தூங்கிட்டாரு. அடுத்து முத்து மீனாவோட கான்வர்சேஷன் தான். முத்து வந்து பயங்கரமாக ஹாப்பியாக இருக்காரு. நான் இவ்வளோ பொறுப்பாக மாறுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா மீனா, கண்டிப்பாக எல்லாமே ஒன்னால தான் மீனா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை ரொம்பவே பாராட்டுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஜாலியாக டான்ஸ்லாம் வேற ஆடுறாங்க. அந்த சமயம் பார்த்து விஜய் அவர் வந்துடுறாங்க. மீனா வந்து ஸ்டாப் பண்ணுங்க, சும்மா ஆட வேணாங்க, விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து வந்து ஏன் அவங்க வந்தால் என்ன, இது நம்ம Room மீனா, நம்ம பாட்டு ஜாலியாக ஆடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கையை பிடிச்சி ஆடுறாரு. அதுக்கப்புறம் மீனா சொல்கிறாங்க, இப்போ இந்த 1 lakh அமௌண்ட்டை வச்சு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் அப்பா சொல்கிறாருல, Room கிட்ட யூஸ் பண்ணிக்கலாம், நாளைக்கே இன்ஜினியர் வர சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதுக்கு மீனா வந்து இன்ஜினியர்லாம் வேணாங்க, அவர் கொஞ்சம் கூட காசு கேட்பாங்க, எனக்கு தெரிஞ்ச மேஸ்திரி ஒருத்தர் இருக்காரு, பேசாமல் அவரை கூப்பிடுவோம், கண்டிப்பாக காசு கம்மியாக தான் வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி மீனா சொல்வோம். முத்து ஓகேன்றாரு. அடுத்த நாள் மேஸ்திரி கூட்டிகிட்டு வந்துடுறாரு. இதை பார்த்த விஜய் வந்து ஒட்டு கேட்கலான்னு சொல்லிட்டு மாடிப்படியில் வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க.
அதை வந்து முத்து பார்த்துட்டாரு. அந்த மேஸ்திரியை ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அவர் வந்து அமௌண்ட் வந்து 4 lakhs ஆகும்னு சொல்லிடுறாரு. ஓகேனா வேலை ஸ்டார்ட் பண்ணிடலாம்னா இப்போதைக்கு 1 லட்சம் இருக்குது, அப்புறமா காசு நான் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மேஸ்திரி வந்து இல்லைப்பா காசை ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா இப்போ மழை காலம் வேறு, வேலை ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் பணம் ரெடி பண்ண முடியலன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும், அப்புறம் கட்டினது எல்லாமே வீணாக போயிடும், உங்களுக்கு டபுள் வேலையும் ஆகிடும்ப்பா அப்படின்ற மாதிரி அவரு சொல்லவும் முத்தும் ஓகேண்ணா நீங்கள் சொல்கிறது சரிதான், அப்போ நான் அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு கூப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. விஜயாவுக்கு இப்போ தான் திருப்தியாக இருக்குது. அப்புறம் மீனா வந்து இப்போ என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட கேட்குறாங்க. பணத்தை ரெடி பண்ணுவோம் மீனா, அதுக்கப்புறமேட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் சொல்லிடுறாரு. ஆனால் விஜயை கிண்டல் பண்ண மாதிரி ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார்னா, பேசாமல் எங்கள் அப்பாட்ட சொல்லி அம்மாவோட நகையெல்லாம் வாங்கி அடகு வச்சிடலாம், அப்பயும் பத்தலாம் வச்சுக்கேன், பேசாமல் நகையை வித்துடலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. இதை கேட்ட விஜயா பயந்து அப்படி கீழே ஓடி போயிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அதுக்கப்புறமேட்டுக்கு மனோஜ் வர கை நிறைய பையை தூக்கிட்டு வராரு. என்ன பண்ணுறாருன்னா ரோகிணி ரோகிணி சொல்லி கூப்பிட்றாரு. அதுக்கப்புறமேட்டு ரோகிணிக்கு ஒரு கிஃப்ட் வர கொடுக்குறாரு. அது என்னன்னா ரோகிணிக்கு தாலி செயின் வாங்கிட்டு வந்துட்டாரு. அது மட்டும் இல்லாமல் விஜயாக்கு சாரீலாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. இதை பார்த்தோன்னே விஜயவாய் சும்மா இருக்குமா? உடனே முத்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீயும் தான் சொன்ன உன் பொண்டாட்டிக்கு வந்து தாலி செயின் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு, அவள் இன்னும் கைத்தோட தான் இருக்கா, வெறும் தாலி மட்டும் தான் வாங்கி கொடுத்துருக்க. ஆனால் என் பையன் பற்றியா அவன் மானஸ்தண்டா, சொன்னதை பற்றி எப்படி செஞ்சுட்டான் அப்படின்ற மாதிரி இன்னும் பெருமையாக பேசுகிறாங்க. ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா இந்த எல்லா பொருளும் அவர் கடலில் தான் வாங்கிட்டு வந்திருப்பாரு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பொருள் வாங்கிட்டு வந்ததுனால மனோஜ் எப்படிலாம் கஷ்டப்பட போகிறா வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருச்சா வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.